ஒரு பத்து லட்ச ரூபாய்க்குள்ளே நீங்கள் வீடு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். வீடியோ முழுசாக பார்க்குற முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் முதல்ல பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஸோ இந்த வீடு அமைஞ்சிருக்கக்கூடிய எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து உடுமலைப்பேட்டைக்கு வடக்க ஒரு ஒன்பதே கிலோமீட்டர் கோட்டமங்கலம் வில்லேஜ்னு சொல்லுவாங்க. அங்கே தானுங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. ரெண்டு புள்ளி அறுபத்தி நாலு சென்ட் சைட்டு வந்து வாஸ்து பிரகாரம் இருக்குது. அப்படியே வந்து ஜலமூலை இழுத்த மாதிரி ஒரு சூப்பரான சைட்டு தான் நான் சொல்ல முடியும். வீட்டுக்கு முன்னாடி வந்துட்டு பஞ்சாயத்து ரோடு இருக்குது. அப்படியே ஃப்ரண்ட்டில் ஒரு ஆல்டோ கார் வந்து பார்க் பண்ணுற அளவுக்கு இடம் இருக்குதுங்க. அப்படியே கார் மேலே ஏற்றி நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு முன்னாடி வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி காம்பவுண்ட் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஹாலோ பிரிக்ஸில் கட்டினது. வீட்டோட ஜலமூலையில் வந்து வாஸ்து பிரகாரம் வந்து தண்ணி தொட்டி இருக்குங்க. நல்லா பெரிய சைஸ் தொட்டி. அப்படியே பக்கத்துலேயே வந்துட்டு உங்களுக்கு நல்ல தண்ணி பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. வீட்டோட வாய்மூலையில் வாஸ்து பிரகாரம் வந்து அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்தியன் டைப்பில் வந்து ஒரு டாய்லெட்டு வாய் மூலையில் அப்படியே வந்துட்டு அவுட்டர் பாத்ரூம். உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய சைஸ் ஒரு ஹாலுங்க. நல்லா ஸ்பேசிஸாக இருக்குது. கீழே எல்லாமே வந்து ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியிருக்கிறாங்க. நல்லா கண்ணாடியோட்டு இருக்குது. மேலே எல்லாமே சிமெண்ட் ஷீட் போட்டிருக்காங்க. அது எல்லாமே மரங்கள் ஓரம் நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து இது புதுசாக தான் வந்து இது கட்டியிருக்கிறாங்க. அக்னி மூலையில் வந்து வாஸ்து பிரகாரம் வந்து கிச்சன் இருக்குதுங்க. நல்லா ஓரளவுக்கு ஓகே, சிம்பிளான ஃபேமிலிக்கு ஓகேன்னு தான் நான் சொல்லுவேன். எப்பவும் போல் நான் சொல்லுவேன் இல்லையா, கிச்சனில் வந்து இந்த விஷயம் வந்து என்னென்னா இந்த ஸ்லாப் வந்து இந்த செவுத்து கூட முட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை முட்டாமல் கரெக்டாக வந்து கேப் விட்டு வந்து கட்டியிருக்கிறாங்க. அப்புறம் இந்த வீட்டுக்கு இந்த பின்னாடி இந்த ஒத்த செவர் இருக்குது இல்லைங்க, அது பின்னாடி வந்து கல் செவர் கட்டடம். அதாவது இங்கே பார்த்தீங்களா, இந்த கீழேருந்து மேலே வரைக்கும் செவர் தெரியுது பார்த்தீங்களா, இது வரைக்குமே கல் செவர் இருந்துச்சு. அதுக்கு மேலே வந்து ஏற்றி என்ன இருக்காங்க. இவங்க புதுசாக வந்து இந்த பில்டிங் வந்து இப்போ வந்து புதுசாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து இதை கட்டியிருக்காங்க. இந்த செவர் எல்லாமே வந்து இது புதுசாக கட்டினது. பின்னாடி இருக்கிற ஒத்த செவர் கல் செவர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கனால அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ இந்த ஹாலில் இருந்து கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு கதவு, வடக்கு பார்த்த மாதிரி ஒரு கதவு. இது வந்து கன்னிமூலைக்கு போகிற பெட்ரூம். கன்னிமூலை பெட்ரூம் வந்து நல்லா பெருசாக ஸ்பேசிஸாக இருக்குது. ஒரு மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி நல்லா பெரிய சைஸ். ஆனால் இது பாத்ரூம் வராது. கன்னிமூலையில் பாத்ரூம் கொடுக்க கிடையாது. இதை வந்து சாமி ரூமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சைஸ் வந்து ஓரளவுக்கு நல்லா லென்த்தாகவே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பதினொன்று பதினேழு சைஸ் கண்டிப்பாக வருங்க. இந்த செவர் மேலே ஏற்றி கட்டிருங்க பார்த்தீங்களா, தெரியுதா திட்டு மாதிரி எப்படி? அதுதான் பழைய செவர், அந்த கல் செவர் விட்டுட்டு அப்படியே மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ரெண்டாவது பெட்ரூம். இதுக்கு எல்லாம் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டியாச்சு. இந்த இடத்துல ஒரு அலமாரி செட்டப் கொடுத்துருக்காங்க. அப்படியே புத்தா படம்ல வச்சு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. The mind is everything what you think you become. நீ என்ன நினைக்கின்றாயோ அதுவாகவே ஆகின்றாய் அப்படின்னு சொல்லி புத்தர் சொல்லியிருக்கிறேன். ஸோ நம்ம வந்து ரொம்ப நாளாக வந்து லோ பட்ஜெட்டில் நமக்குன்னு ஒரு சொந்த வீடுன்னு நினச்சிட்டு இருந்தா இந்த வீடியோ பார்க்கறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடு அமையும் நான் சொல்லிக்கிறேங்க. இந்த பெட்ரூமுக்கு வந்து அப்படியே வந்து பக்கத்துலேயே வந்து அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. அந்த அட்டாச் பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டில் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு மேலே தண்ணி டேங்க் வச்சுருக்காங்க. அதை வந்து சுவிட்ச் ஆன் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து வெளியில் ஸ்டார்டர் பெட்டி வச்சுருக்காங்க. வீட்டுக்கு சைடில் வந்து போகிறக்கும் வரதுக்கு எல்லாமே பூசறதுக்கு எல்லாமே இடம் விட்டு தான் வந்து கட்டியிருக்கிறாங்க. வாங்க அப்படி பின்னாடி ஒரு பார்த்துட்டு வந்துடலாமா? எல்லாம் நம்ம வீடியோலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ தூரத்தில் பார்த்தாலும் சரி, மெட்ராஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னாலும் சரி, இல்லை வெளிநாட்டில் இங்கேருந்து பார்த்தீங்கன்னாலும் சரி, என்ன வந்து நம்ம சொல்கிறோமோ அதே தான் நேரடியாக இருக்கும்.
பாருங்க, பின்னாடி பாருங்க, தெரியுதா? அதான் அந்த கல் சுவர் நான் சொன்னேன்ல, எப்படி இந்த இந்த இதை பார்த்தே எனக்கு தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, திட்டு திட்டு எப்படி அந்த கல் சுவர் கட்டடம் இதுக்கு மேலே வந்து ஏற்றி கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? கட்டடமெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்கான கட்டடம் தானுங்க. இந்த வீட்டுக்கு பின்னாடி டேங்க் வச்சிருக்கேன்னு சொன்னல, பாருங்க, ஆங்கிள் போட்டு அப்படியே டேங்க் மேலே உட்கார வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? எப்படி உட்காந்துருக்குது. இந்த லோடு கொடுத்தா தான் கீழே அப்படியே வந்து தண்ணி வந்து ப்ரெஷரில் வரும். இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து நான் சொன்ன மாதிரி ஃபைனலாக நைன் லேக்ஸ் சொல்லியிருக்காங்க. அப்படியே கிரைய செலவு எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு யாராவது ஒரு பிலோ டென் லேக்ஸில் நல்ல கண்டிஷனில் ஒரு வீடு தேடிட்டு இருக்கீங்க, உடுமலைப்பேட்டை நார்த் சைடு இந்த மாதிரி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடு நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த வீடை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணால் வீடியோவில் ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much.